Happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Usilampatti அருகே தனியார் பள்ளிக்குள் திரும்ப முயன்ற பள்ளி வேன் மீது அரசு பேருந்து மோதி விபத்து ஏற்பட்டது. கேட் அருகே நின்று கொண்டிருந்த பள்ளி காவலர் வெங்கட்ராமன் இரு வாகனங்களுக்கும் இடையே சிக்கிக் கொண்டதால் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி உயிரிழந்தார். வேனில் இருந்த பத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் லேசான காயங்களுடன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றனர்.
Happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.